நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய நற்கருணை நாதர்க்கே எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவதே. இயேசுவே, என்னுடன் நீ பேசு, என் இதயம் கூறுவதை கேளு. நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறு. நாள் முழுதும் என்னை வழி நடத்து. இயேசுவே, என்னுடன் நீ பேசு, என் இதயம் கூறுவதை கேளு. நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறு. நாள் முழுதும் என்னை வழி நடத்து. உன் திருப்பெயர் நான் பாடிடும் கீதம், உன் திரு இதயம் பேரானந்தம். உன் திருப்பெயர் நான் பாடிடும் கீதம்.
உன் திரு இதயம் பேரானந்தம், உன் திருவாழ்வென கருளும் இறைவா, இறைவா, உன் திருவாழ்வென கருளும். உன் திருநிழலில் நான் குடிகொள்ள என்றும் என்னுடன்
இருப்பாய் இயேசுவே, என்னுடன்
நீ பேசு, என் இதயம் கூறுவதை கேளு. நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறு. நாள் முழுதும் என்னை வழி நடத்து.
நற்செய்தி வாசகத்திற்காக எழுந்து நிற்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
மாட்சி உமக்கே.
புனித லூக்கா எழுதியபடி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் முதல் 10 இறை வார்த்தைகள். அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது இயேசு அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். உங்களுள் ஒருவரிடம் இருக்கும் 100 ஆடுகளுள் ஒன்று காணாமல் போனால் அவர் 99 ஆடுகளையும் பாலை நிலத்தில் விட்டுவிட்டு காணாமல் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடிச் செல்ல மாட்டாரா? கண்டுபிடித்ததும் அவர் அதை மகிழ்ச்சியோடு தம் தோள் மேல் போட்டுக்கொள்வார். வீட்டுக்கு வந்து நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அதுபோலவே மனமாற தேவையில்லாத 99 நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனமாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பெண் ஒருவரிடம் இருந்த 10 திராக்மாக்களுள் ஒன்று காணாமல் போய்விட்டால் அவர் எண்ணெய் விளக்கை ஏற்றி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கும் வரை கவனமாய் தேடுவதில்லையா? கண்டுபிடித்ததும் அவர் தோழியரையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன திராக்மாவை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அவ்வாறே மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும் என உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அமர்ந்து கொள்வோம். இயேசுவில் இனியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் பார்ப்பது, நாம் பேசுவது அல்லது காலங்காலமாக நாம் புரிந்து கொண்டிருப்பது பெரும்பாலும் ஒரு மாறுபட்ட ஒரு எண்ணமாக அல்லது சரியான புரிதலாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. சில நேரங்களில் சில காரியங்களை மாற்றி பார்க்கிற பொழுது, சற்று வித்தியாசமாக யோசிக்கிற பொழுது அதிலும் அர்த்தம் நிறைந்த ஒன்று இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இனியவர்களே, இன்றைய நாளில் இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி வாசகத்தில் காணாமல் போன ஆடு, காணாமல் போன திராக்மா பற்றிய உவமை சொல்லப்பட்டிருக்கிறது. இனியவர்களே, ஒரு அருமையான சொல்லாடல், மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். விவிலியத்திலே மிகுந்த மகிழ்ச்சியான செய்தி எது? விவிலியத்திலே மிகுந்த மகிழ்ச்சி கொடுக்கிற செய்தி எது? இயேசுவின் பிறப்பு. அப்படித்தானா? அதுதான் வானதூதர் என்ன சொல்கிறாரு? இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சி கொடுக்குறார். சார், பெரும் மகிழ்ச்சி யாருக்கு? எல்லா மக்களுக்கும். காரணம் என்ன? இயேசு நம்மை தேடி வந்திருக்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகம் என்ன சொல்கிறது? மனம் மாறிய பாவியை குறித்து மகிழ்ச்சி உண்டாகும். இனி இவர்களே, பாவியை குறித்து மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னா என்னதுக்காக அல்லது எந்த காரணத்திற்காக என்று யோசிக்கிற பொழுது, இன்றைய நாளில் ஆண்டவர் இரண்டு உவமைகளை சொல்லுகிறார். இப்போ கடவுள் மனிதரை தேடி வருகிறார் அப்படின்னா அவர் பழைய காலத்தில் இருக்கிற விஷயங்களை சொன்னாலே போதும். பழைய ஏற்பாட்டில் பாருங்கள், தொடக்கத்தில் மனிதர்கள் பாவம் செய்கிற பொழுது கடவுள் தன்னுடைய ஒரே பேரான மகனை கொடுப்பேன் என்று சொன்னார். இதோ நான் வந்திருக்கிறேன், உங்களுக்காக வந்திருக்கிறேன்னு சொல்லிடலாம். அவர் கடவுள் தன்மையை மட்டுமே முன்னிறுத்த வேண்டும் என்று விரும்பியதாக தெரியவில்லை.
இயேசு வந்து உயிர்த்து விட்டார். ஆனால் அதை சீடர்கள் நம்பவில்லை. எம்மாவுக்கு 2 சீடர்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து அவங்ககிட்ட போய் உவமையாக சொன்னார், ஒரு உவமையை சொல்கிறேன் கேளுங்க, அந்த உவமையின் அடிப்படையில் யார் உயிர்த்தார் இல்லைன்னு சொல்லுங்க. அவர் நேரடியாகவே சொல்லிட்டாரு, நான் உயிர்த்துட்டேன்ப்பா, நான் தான் அந்த ஆண்டவர், பழைய ஏற்பாடை பாருங்கள், இந்த பகுதியை பாருங்கள், அந்த பகுதியை பாருங்கன்னு சொல்லி நேரடியாகவே சொல்லுகிறார். அப்போ இந்த இடத்துல எதுக்கு சுற்றி விடணும்? ஏன்னா இயேசு கிறிஸ்து சுற்றி விட ஆசைப்படவில்லை. அவர் இன்னொரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். இங்கே மனம் மாறியவர் யாருன்னா, யாரு? அந்த ஆடு கிடையாது. தேடி போனார்ல ஒரு மனுஷன், அவர். எப்படி இதை புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்போ நம்மகிட்ட நிறைய உறவுகள் இருக்குது, அப்படிதானா? நம்ம எப்பவுமே உறவுகளோடு இருக்கோம். உறவுகள் இல்லைனாலும் நம்மை சுற்றி நண்பர்கள் இருக்கிறார்கள், தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள், நம்மை புகழ்பவர்கள் அல்லது நாம் கடமைப்பட்டவர்கள்னு சொல்லி பல பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்கிறதுனால யாராவது ஒருத்தர் நம்மகிட்ட செட்டு சண்டை போட்டு போனாலும் நமக்கு என்ன செய்யாது, பெருசாக அது கஷ்டமாக தெரியாது. போனால் போயிட்டு போ, எனக்கு என்ன குறை, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதா அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ இல்லைன்னா எனக்கு 1000 பேர் இருக்கான். ஒருவேளை உனக்கும் எனக்குமான உரையாடல் நின்று போகிறது என்று சொன்னால் அந்த உரையாடலை நிவர்த்தி செய்வதற்கு இன்னொருவர் இருக்கிறார் அல்லது இன்னொருவர் கிடைத்து விடுவார் என்கிற நம்பிக்கை. அப்போ எனக்கு இன்னொருத்தர் இருக்க சொல்லி நான் எதுக்கு உன்னை தேடி வரணும், அவசியம் இல்லை. இதே ஒரு மனநிலை இங்கே இருக்கிற அந்த ஆயருக்கு வந்திருக்கும். தான் 99 ஆடு இருக்குல்ல, அப்போ அந்த ஒரு ஆடை பற்றி ஏன் தேடி போவானா, கொழுப்படுத்தானே போயிருக்கு, போயிட்டு போகுது. இப்போ நான் தேடி போனோம்னா இந்த 99 ஆடும் என்ன செய்ய முடியும், காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே போதும், இதே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கலை. இல்லை யாரையாவது கூப்பிட்டு வச்சு இந்த 99 ஆடை பத்திரமா பார்த்துக்க, அந்த ஒரு ஆடை நான் கண்டுபிடிச்சிட்டு வரேன். அது டேரெக்டாகவே என்ன செய்தார், இறங்குதார். எதுக்கு இறங்குறாரு அப்படின்னா, அந்த ஒரு ஆடும் எனக்கு தேவை, அது என்னை விட்டு போன ஆடு தானே, அதுவாக தானே போச்சு, எல்லா ஆடும் ஒழுங்காக இருக்க முடியல, அதுக்கு மட்டும் என்ன பிரச்சனை? நம்ம அதுதானே சொல்லுவோம். இப்போ ஒரு பொதுவாக பார்ப்போமே, ஒரு வகுப்புலையோ அல்லது வேலை வாய்ப்பு பார்க்குற இடத்துலையோ யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணால் எல்லாம் ஒழுங்காக தானே இருக்கும், உனக்கு மட்டும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்போம். ஸோ தவறு பண்ணுகிறவரை நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஏற்றுக்கிட மாட்டோம். எல்லாருக்கும் மச்சில எல்லாருமே நீ இரு, உனக்கு மட்டும் தனியாக சொல்லணுமா, உனக்கு மட்டும் தனியாக பேசணுமா அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ எல்லா ஆடுகளும் இருக்க முடியாது, உனக்கு மட்டும் என்ன கொழுப்பு அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யல, விட்டு விடல. அவர் சரி இருந்து போகுது, அந்த ஒரு ஆடுனாலும் அது நம்ம ஆடு அப்படின்னு சொல்லி என்ன செய்ய தேடி போகிறார். அப்போ இந்த பகுதி எதை சொல்லிக் கொடுக்க விரும்புகிறது என்று நான் பார்க்கிறேன் என்று சொன்னால், எனக்கு ஒருத்தருக்கும் கருத்து வேறுபாடு அல்லது சொத்து தகராறு அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை விட்டு போயிட்டார் அப்படின்னா என்ன செய்யணும், நான் போகணும். இனி இவர்களே, கடவுளுக்கு எதிராக மனிதர்கள் பாவம் செய்கிறார்கள். அதுதான் தொடக்க நூலில் நாம் பார்க்கிறோம். கடவுள் மனிதருக்கு எதிராக என்ன செய்யல, பாவம் செய்யல. மனிதர்கள் தான் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்கிறார்கள். அந்த மனிதர்களை கடவுள் தேடி வருகிறார்.
இந்த கடவுள் எவ்வளோ நேரம் எழுத விவிலியத்தில் பல இடங்களில் இந்த மக்களெல்லாம் நான் அழித்து கொன்ற போகிறேன், இவங்களால் எனக்கு பெரிய தலைவலி அப்படின்னு சொல்லி எத்தனை தடவை யோசிச்சிருக்கிறார். எல்லா நேரங்களையும் யோசிச்சிருக்கார். தொடக்க நூலிலையும் பார்க்கிறோம், 6வது அதிகாரம் 5வது இறை வார்த்தை. கடவுள் ஏன்டா இவங்களை படைச்சேன்னு சொல்லி வருந்துகிறார். விவிலியம் அப்படி தான் சொல்கிறது. மனிதர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தீமை செய்வதிலேயே குறியாக இருந்தது, தீமைகள் பெருகி கொண்டே இருந்ததால் கடவுள் மனிதர்களை உருவாக்கியதற்காக வருந்தினார் அப்படின்னு. இந்த மனுஷங்களை உருவாக்குனதுக்கு சும்மா இருந்துட்டு போயிருக்கலாம். மோசே மூலமாக விடுதலை பயணத்தில் என்ன செய்கிறார்? அழைத்து கொண்டு போகிறார். போகிற வழியெல்லாம் நல்லா சந்தோஷமாக போனாங்களா? அடிமை நாட்டில் இருந்தோம், உரிமை நாட்டுக்கு போகிறோம், சந்தோஷம், ஆர்ப்பாட்டம் படுவோம், கொண்டாடுவோம், சந்தோஷமாக போவோம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்களா? சோறு இல்லை, தண்ணி இல்லை, குடிக்க வழி இல்லை, சோறு கிடைச்சாலும் என்ன ஒரே அப்பமாக இருக்குது, டேஸ்ட்டாக இல்லை, கறி ஒரே கறி தானா, வேறு கறி கிடையாதா? ஒரு நல்லது போலதுக்குலாம் ஒரு நல்லா காரச்சாரமாக இருக்க வேண்டாமா? நாங்களே சமைச்சு தான் சாப்பிடணுமா? இது என்ன சாப்பாடு? தண்ணி இல்லை, எங்களுக்கு தண்ணி இல்லை, விலங்குகளுக்கு தண்ணி இல்லை, புலம்பல், ஒரே குழப்பம். அப்போ என்ன சொல்றாரு கடவுள் மோசேட்ட? இவர்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள், இப்போ நான் எல்லாத்தையும் அழிக்க போகிறேன், ஓன்ட்ட இருந்து ஒரு புதிய இனத்தை உண்டாக்குறேன். பல நேரங்களில் பல இடங்களில் அவர்களை குறித்து அல்லது நம்மை குறித்து கடவுள் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறார், கோபப்பட்டு கொண்டே இருக்கிறார், எல்லாத்தையும் அழித்து ஒழித்து விட போகிறேன் என்று சொல்லலாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் செஞ்சாரா? செய்யலை. இவர்களை என்னுடைய மக்கள், அவர்களை நான் காப்பாற்றுவேன். அவங்க எப்படியும் போயிட்டு போகிறான், மூஞ்சி திருப்பிட்டு போகிறான், நான் பின்னாடியே போவேன், பின்னாடியே போய் என்ன செய்வேன்? கூட்டிகிட்டு வருவேன். ஏனென்றால் அவர்கள் என்னுடைய பிள்ளைகள். இனியவர்களே, அப்படின்னா மனமாறிய ஒரு பாவி என்று இந்த இடத்தில் குறிப்பிடுவது, ஆண்டவர் தேடி போகிறார், எவ்வளோ பெரிய மனுஷன் நம்மளை தேடி வந்துட்டாரே, சரி திரும்பிடுவோம் அப்படிங்கிற மனநிலை தான். அவர் வரலன்னா இப்போ நீ வரலன்னா நான் திரும்பிக்கிறேன், நீ வரலையா போ நான் பார்த்துக்கிறேன். அப்போ ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி தூக்கிக்கிட்டு திரும்பி போகிறது அல்ல, மாறாக யாராவது ஒருவர் இறங்கி வருவதுனா சரியா தப்பா அதெல்லாம் கிடச்சிது. எனக்கு அந்த உறவு தேவை. என்கிட்ட நிறைய பேர் இருக்கிறாங்களே, என்கிட்ட நிறைய செல்வங்கள் இருக்கலாம், எனக்கு அவரும் வேண்டும். இப்போ நம்மகிட்ட வந்து வேலையே செய்ய வேண்டாம், அவ்வளோ காசு இருந்துச்சுன்னா யாராவது வேலைக்கு போவோமா? போக மாட்டோம். எல்லா செல்வங்களும் இருந்த பிறகும் ஒருத்தர் வேலைக்கு போகிறான்னா அவரை பார்த்து என்ன சொல்லுவோம்? பேராசை பிடிச்சவன்னு சொல்லுவோம், அப்படிதானா? ஆனால் உறவுகளை தேடி போகிற வார்த்தை யாராவது பேராசை பிடிச்சவன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டான். மனுஷன் ஐயா, எவ்வளோ பெரிய மனுஷன், அவன் தான் தப்பு பண்ணான், ஆனால் அந்த மனுஷன் இறங்கி வந்தான் பாரு, பெரிய ஆளியா, அப்படிதான் சொல்லுவோம். அதிக செல்வங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற மனிதர்களை பேராசை பிடித்தவன் என்று சொல்கிற உலகம், அதிக மனிதர்களை, நண்பர்களை அல்லது உறவுகளை சேகரித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்களை பேராசை பிடித்தவன் என்று சொல்வதில்லை. அவரை கடவுளுக்கு கூட ஒப்பிட்டு பார்ப்பார்கள். பெரிய மனுஷன், கடவுள் மாதிரி, எந்த தப்பு பண்ணாலும் மன்னிச்சிருவாரியா.
இனியவர்களே, இந்த பண்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கடவுள் விரும்புகிறார். இப்படிப்பட்ட மனமாற்றத்தை தான் கடவுள் விண்ணகத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு செயல் என்று சொல்கிறார். இனியவர்களே, இதற்காகத்தான் கடவுள் விண்ணகத்தில் இருந்தாலும் நம்மை நோக்கி இறங்கி வருகிறார். வந்த பிறகு நம்ம அவரை கண்டுட மாட்டோம்னு அவர் தெரியும், உதாசீனப்படுத்துவோம்னு அவர் தெரியும். விவிலியத்தில் யோவான் செய்தி மிக தெளிவாக சொல்லப்படுகிறது, அவர் தமக்குரியோரிடம் வந்தார், அவருக்கு உரியோர் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் ஒளியாக வந்தார், மக்கள் எல்லாரும் இருளையே விரும்பினர். ஒளிக்கு வந்தால் தங்களுடைய தீச்செயல்கள் வெளியாகிவிடுமோ என்று அவர்கள் அஞ்சினர். இனியவர்களே, கடவுளுக்கு தெரியாதா அவங்ககிட்ட போனோம்னா நம்மகிட்ட திரும்பி வர மாட்டான், ஓடி போவான், ஒதுங்கி போவான், நம்மளை உதாசீனப்படுத்துவான், பிரச்சனை இல்லை, நான் தேடி போக முடிவு பண்ணிட்டேன், போகிறேன், எனக்கு அவன் தேவை, எனக்கு அவர்கள் தேவை. இனி இவர்களை இந்த எண்ணத்திற்கு நம்மை மாற்றிக்கொள்வது, நான் சரியா அவன் சரியா, நான் போகணுமா அவன் போகணுமா, அவன் வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஈகோவெல்லாம் கடந்து நான் போகிறேன், நான் இறங்கிக்கிறேன், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போகிறோம் அப்படின்னா அதுதான் மனமாற்றம். அந்த மனமாற்றம் விண்ணகத்தில் பெருமகிழ்ச்சியை உண்டாக்கும். எனவே தான் கடவுள் நம்மை மன்னிப்பதற்காக, நம்மை ஏற்றுக்கொள்வதற்காக, நம்மோடு வாழ்வதற்காக அவர் இருந்த அந்த உயர்ந்த நிலையிலிருந்து இறங்கி வந்ததனால்தான் நாம் அதை மாபெரும் மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கிறோம், கிறிஸ்துமஸ் என்று கொண்டாடுகிறோம். இனியவர்களே, இந்த அற்புதமான உணர்வை நமது வாழ்க்கைக்கு உள்ளாக்கிக் கொள்வோம், அது நமக்கானதாக மாற்றிக்கொள்வோம். முழந்தாள் படியிடுவோம், கண்களை மூடுவோம். நான் யார்? நான் மனமாறி வழி தவறி போன ஆடை தேடிச் செல்கிற ஆயனா? திரும்பியே பார்க்காத ஆட்டுக்குட்டியா? அல்லது தேங்கி நிற்கிற 99 ஆடுகளா? பல நேரங்களில் நான் உறவுகளை உதாசீனப்படுத்திவிட்டு, கிறிஸ்தவ வாழ்வின் விழுமியங்களை தகர்த்துவிட்டு, அதை பெரிதுபடுத்தாமல், கடவுள் என்ன விரும்புவார் என்பதை குறித்து எண்ணாமல், என்னுடைய சுகதுக்கம், எனதுடைய பிடித்தங்கள் பிடிக்காதவைகள் என்று சொல்லி உறவுகளை வெறுத்து கொண்ட, ஒதுக்கி கொண்ட நிலைகளை எண்ணி பார்ப்போம். கடவுள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, தன்னுடைய தாண்மையை, ஈகோவை கூட விட்டுவிட்டு நம்மிடம் இறங்கி வந்ததற்கு காரணம் அன்பு.
அன்பினால் உண்டப்பட்டதனால் தான் கடவுள் அப்படி செய்தார். 99 ஆடுகள் எனக்கு இருக்கிறது, போதாதா? அந்த ஒரு ஆட்டை தேடிச் செல்வது எவ்வளவு கடினம் என்று சொல்லி அந்த ஆட்டிடையன் யோசிக்கவில்லை. காணாமல் போனது எனது ஆடு என்கிற உணர்வு அவனை தேடி போச் செய்தது. 10 நாணயங்களில் ஒன்று வீட்டுக்குள்ளே தானே கிடக்குது, என்னைக்காவது சிக்கும், 9 நாணயங்கள் இருக்கிறது போதும் என்று அந்த பெண் நினைக்கவில்லை. வீட்டுக்குள் கடந்தாலும் அது எனக்கு வேண்டும், அதை நான் தேடி கண்டுபிடிப்பேன் என்று சொல்லி விளக்கை ஏற்றி விளக்கின் எண்ணெயை விரயமாக்கி தேடுகிறார். ஏனென்றால் அது எனது நாணயம் என்கிற எண்ணம். நான் உறவுகளை எனக்குரியவர்கள் என்று நினைக்கிறேனா? அப்படி நினைப்பதற்கான அன்பு என்னிடம் இருக்கிறதா, மனது இருக்கிறதா என்று யோசித்து பார்ப்போம். நல்ல இதயம் ஒன்று தா என் இயேசுவே எனக்கு தா, அதில் அன்பை நிறைத்து தா, அனைவருக்கும் நான் அளிக்க தா. நல்ல இதயம் ஒன்று தா என் இயேசுவே எனக்கு தா. நல்ல இதயத்தையும் அன்பையும் தருகிற ஆண்டவரை மாண்புயர் கீதம் பாடி போற்றுவோம்.
மாண்புயரில் வரும் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெருக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருஅருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.